கடலூர் மாவட்ட ஆட்சியராக சிபி ஆதித்யா செந்தில்குமார் கடந்த வாரம் நியமிக்கப்பட்ட வகையில் அவரது மனைவி அனு ஐஏஎஸ் மாநகராட்சி ஆணையராக நியமனம் செய்யப்பட்டுள்ளார். கடலூர் ஆட்சியராக இருந்த அருண் தம்புராஜ் கடந்த வாரம் இடம் மாற்றம் செய்யப்பட்டதை தொடர்ந்து புதிய ஆட்சியராக 19ஆம் தேதி சிபி ஆதித்யா செந்தில்குமார் பொறுப்பேற்றார்.
வணக்கம், என் பேர் சிபி ஆதித்யா செந்தில்குமார். வரலாறு சிறப்புமிக்க இந்த கடலூர் மாவட்டத்தின் 141வது மாவட்ட ஆட்சியராக பொறுப்பேற்பது.
இவருடைய மனைவி அனு ஐஏஎஸ் அரசு துணை செயலாளராக பணியாற்றி வந்தார். இந்நிலையில் அவரை கடலூர் மாநகராட்சியின் ஆணையராக நேற்று நியமனம் செய்யப்பட்டுள்ளார். இவர் கடலூர் மாநகராட்சியாக மாறியதற்கு பிறகு ஆணையாக பதவியேற்கும் முதல் ஐஏஎஸ் அதிகாரி ஆவார். கடலூரில் கணவன் ஆட்சியராகவும் மனைவி மாநகராட்சி ஆணையராகவும் ஒரே இடத்தில் பணிபுரிவது இதுவே முதல் முறையாகும்.